Vaikuntha Ekadashi அன்று விரதம் இருக்கும் முறை, வழிபாடு, பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள். மார்கழி மாதத்தில் வரும் பண்டிகையில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் இந்த முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்ற பெயர்கள் உண்டு. வருடம் முழுவதும் ekadasi viratham இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று ஒரு நாள் விரதம் இருந்தால் எண்ணற்ற சிறப்பான பலன்களை அடையலாம். இப்பொழுது வைகுண்ட ஏகாதசி அன்று விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என பார்ப்போம். ஓம் நமோ வெங்கடேசாய. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி உலகம் முழுவதும் கொண்டாடப்படவிருக்கிறது. ekadasi viratham இருப்பவர்கள் அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு அருகிலுள்ள பெருமாள் கோவிலில் சென்று வழிபட்டுவிட்டு சொர்க்கவாசல் வழியாக வந்து விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று முழுவதும் ஓம் நமோ வெங்கடேசாய அல்லது ஓம் நமோ நாராயணாய என்று மறக்காமல் இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகினால் நல்லது. ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணத்தை கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. துளசி மறுநாள் பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட வேண்டும். மேலும் ஏழு முறை துளசி இலையை மட்டும் அன்று சாப்பிடலாம். துளசி இலை வெப்பம் தரக்கூடியது. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று மாலையில் பெருமாள் படத்தை வைத்து துளசி மாலையிட்டு வணங்க வேண்டும்.
வைகுண்ட ஏகாதசி அன்று முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாத வயதானவர்கள் மற்றும் நோயாளிகள் மட்டும் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்துவிட்டு உண்ணலாம். முக்கியமாக பைத்தம்பருப்பால் செய்த கஞ்சியை பெருமாளுக்கு ரொம்பவும் பிடித்தமானது. இந்த கஞ்சியை செய்து பெருமாளுக்கு படைத்துவிட்டு அன்று நாமும் பருகலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராணங்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை ஓதுவதுமாக இரவு பொழுதை உறங்காமல் கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகளை உணவில் இடம்பெற வேண்டும். அதில் முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவை அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசி அன்று காலையில் உணவு அருந்துவதை பாரணை என்கிறார்கள். அதாவது பார்த்திங்கன்னா, துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாது. ekadasi viratham பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாக துவாதசி ஆகிய மூன்று திதிகளிலும் மேற்கொள்ளும் விரதமாக இந்த vaikunta ekadasi viratham அமைந்திருக்கிறது. vaikunta ekadasi viratham இருப்பவர்கள் பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் செல்வார்கள். மேலும் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவிலிலும் சொர்க்கவாசல் திறப்பது வழக்கம். சொர்க்கவாசல் வழியே வந்து விரதம் இருப்பவர்கள் பாவம் தீர்ந்து சொர்க்கம் அடைவார்கள் என்பது ஐதீகம். கோவிந்தா கோவிந்தா. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.